I'm Doctor Jagan, nephrologist, சிறுநீரக மருத்துவர், Aristo Hospital, Madurai. இப்போ நம்ம எல்லாரும் முன்னாடி இருக்கிற மிகப்பெரிய கொஸ்டின் வந்து சிறுநீரக நோய் என்றால் என்ன? So what is the kidney problem? So kidney ஃபெயிலியர்னால் என்ன அப்படின்னு கேட்குறப்ப, சிறுநீரகம் தான் நம்ம உடம்புல இருக்கிற நம்ம உட்கொள்ளும் உணவுகளில் இருக்க புரோதங்களையும் அமிலங்களையும் வர்ற நச்சுப் பொருட்களை வெளியில் அனுப்புகிறது, நைட்ரஜன் காம்பவுண்ட்ஸாக வெளியில் அனுப்புறது. இந்த நைட்ரஜன் காம்பவுண்ட்ஸ் வேரியஸ் ஆர்கானிக் மாலிகுல்ஸாக இம்ப்ரெக்ட் ஆகிட்டு அது வழியில் வெளியில் வரும். ஸோ இதுதான் அந்த கிட்னியோட பேசிக் ஃபங்க்ஷன். ரெண்டாவது, கிட்னி வந்து நம்ம உடம்புல இருக்க எக்ஸ்ட்ரா வாட்டர், நம்ம கன்சியூம் பண்ணுற எக்ஸ்ட்ரா வாட்டர்ஸையும் ஸோ மினரல்ஸ் எக்ஸ்ட்ரா இருக்க மினரல்ஸையும் நம்ம வெளியில் அனுப்பும். ஸோ சிறுநீரக பிரச்சனைன்னு வர்றப்ப இந்த நச்சு பொருட்கள் வெளியில் போகாமலும் எக்ஸ்ட்ரா நமக்கு உடம்புல இருக்கிற நீர் வெளியே போகாமலும் இருந்து கால் கை வீக்கமாகவோ இல்லை உடம்பு ஃபுல்லாக யூரியா கிரியாட்டின் போன்ற உப்புச்சத்துக்கள் கூடியோ இல்லை அப்படின்னா வந்து நைட் இந்த பொட்டாசியம் சோடியம் இதில் என்ன மாற்றங்கள் வந்தோ நமக்கு வெளியில் தெரியும். இந்த சிறுநீரக பிரச்சனை வந்து யூஸ்வலாக ரெண்டு வகைப்படும். ஒன்று தற்காலிக சிறுநீரக பிரச்சனை, இன்னொன்று நாள்பட்ட சிறுநீரக பிரச்சனை. ஸோ இந்த தற்காலிக சிறுநீரக பிரச்சனைன்னா ஒரு மாசமாக இருக்கப்பையோ இல்லை ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிறப்பையோ இல்லை ஒரு பாம்பு கடியப்பையோ அந்த மாதிரி டைங்களில், இல்லை ஒரு ஃபீவர் வர்றப்பையோ, ஒரு மலேரியா, ஒரு டைஃபாய்டு, ஒரு டெங்கு, ஒரு லெப்டோஸ்பைரோசிஸ், ஒரு ஸ்க்ரப் டைஃபஸ், இந்த மாதிரி ஒரு ஃபீவர் வர்றப்ப, இந்த மாதிரி ஒரு கொரோனா வைரஸ், இந்த மாதிரி ஒரு இன்ஃபெக்ஷன் வர்றப்போ வர்றது தற்காலிக சிறுநீரக பிரச்சனையாக இருக்கும். இதுக்கு ஒரு மருத்துவ ரீதியாக சில அதுக்கு காரணிகளுக்கு ட்ரீட்மெண்ட்டும் கூட தேவைப்பட்டால் அளவுக்கு டை தேவைப்படும் அளவுக்கு டயாலிசிஸ் போட்டாலே போதுமானதாக இருக்கும். இரண்டாவதாக வர்றது நாள்பட்ட சிறுநீரக பிரச்சனை. அதுக்கு தான் மெயினாக வந்து நம்ம வந்து நிரந்தர டயாலிசிஸ்க்கு போகிற மாதிரி இருக்கும். அடுத்தபடியாக இந்த நாட்பட்ட சிறுநீரக பிரச்சனை, அதாவது chronic kidney disease, இது யார் யாருக்கெல்லாம் வரலாம் அப்படின்னா ரொம்ப ரேராக சில குழந்தைகளுக்கு வரலாம். மிடில் ஏஜில் ரொம்ப காமனாக அதிகமாக வரும். குறிப்பாக இப்போ இருக்கிற காலகட்டங்களுக்கு சரியாக ட்ரீட் பண்ணாத ப்ரெஷர், சரியாக ட்ரீட் பண்ணாத சர்க்கரை நோயாளிகள், முறையான வைத்தியங்கள் செய்யாத கிட்னி ஸ்டோன்ஸ், இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு காமனாக வரும். சிறுநீரக பிரச்சனைன்னு வந்துட்டாலே டயாலிசிஸ் தானா? டயாலிசிஸ்னு வந்தால் லைஃப் லாங்காக போடணுமா? இந்த ரெண்டு கொஸ்டின் எல்லா நோயாளிகளுக்கும் எல்லா பொதுமக்கள் மத்தியிலையும் இருக்குது. சிறுநீரக பிரச்சனைன்னு வந்துட்டாலே டயாலிசிஸ்ன்ற அவசியம் கிடையாது. டயாலிசிஸ்ன்றது it's a substitute. உடம்புல சிறுநீரகம் சுத்தமாக வயல் செயல்படாமல் இருக்கிறப்ப நம்ம உடம்புல இருக்க நச்சுப் பொருட்கள், நைட்ரஜன் வேஸ்ட்டுகளையும் எக்ஸ்ட்ரா இருக்க வாட்டர் அண்ட் மினரல்ஸையும் நம்ம எடுக்கிறதுக்கான ஒரு வழிமுறை தான் டயாலிசிஸ். ஸோ அதற்கான இண்டிகேஷன்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நாட்பட்ட சிறுநீரக பிரச்சனையில் கை கால் அதிகமாக வீங்கியிருந்தாலோ, இல்லை மூச்சுத்திணறல் வந்திருந்தாலோ, அசிடோசிஸ்னால மூச்சுத்திணறல் வந்தாலோ, இல்லை நீர்களுக்கு நுரையீரல்லையோ வயிறுகளையோ இந்த மாதிரி இடங்களில் கோர்த்து மூச்சுத்திணறல் வந்தாலோ, அல்ல ஒரு பேஷண்ட்டுக்கு ஒரு உப்புச்சத்துனால வந்து ஒரு வலிப்புகள் வந்தாலோ, இல்லை ஒரு ஹார்ட் இன்வால்மெண்ட் உப்புச்சத்துக்கள்னால வந்தாலோ நம்ம டயாலிசிஸ் எடுக்க வேண்டியிருக்கும்.
அடுத்து டயாலிசிஸ் போட்டாலே லைஃப் லாங்காக போட வேண்டி இருக்குமா? மோஸ்ட் ஆஃப் the time அப்படி இருக்காது. நம்ம உப்புக்கள் லெவலை குறைச்சி ஒரு அளவுக்கு ஸ்டெபிலைஸ் பண்ணதுக்கப்புறம் தென் நாங்கள் பார்ப்போம். பார்க்குறப்ப திரும்ப மறுபடியும் உப்பு வந்து பழைய லெவலுக்கு ரைஸ் ஆகுது, மறுபடியும் அந்த டயாலிசிஸ் போட்டால் தான் உப்பை குறைக்க முடியுது, கிட் சிறுநீரகம் சுத்தமாகவே உப்புக்களை ஹேண்டில் பண்ணுற கெப்பாசிட்டி போயிடுச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் அது எப்படி சொல்லுவோம் அப்படின்னா, எண்ட் ஸ்டேஜ் ரீனல் டிசீஸ், கடைசி லெஸ் தென் டென் பர்சன்டேஜ் தான் கிட்னி ஃபங்க்ஷன் இருக்கும். அந்த பாயிண்ட் வந்தால் தான் நிரந்தர டயாலிசிஸ்க்கு பேஷண்ட் போவாங்க. டயாலிசிஸ் என்றால் என்ன? அடுத்த கொஸ்டின் எல்லாரும் காமனாக கேட்குறது. Extra corporeal removal of the waste materials, அதுதான் டயாலிசிஸ். இது இரு வகைப்படும். ஒன்று வந்து வயிறில் பண்ணுற பெரிட்டோனியல் டயாலிசிஸ், இன்னொன்று ரத்தத்தை சுத்தப்படுத்துகிற நம்ம ஹீமோ டயாலிசிஸ். வயிறில் பெறுன்ற பெரிட்டோனியல் டயாலிசிஸ் வந்து நம்ம வீடுகள்லேயே வச்சு பண்ணிக்கலாம். அதுக்கான பேக்குகளை இந்த மக்களை தேடி மருத்துவம் திட்டத்திலே கொடுத்துட்றாங்க. அந்த வயிறில் பண்ணுற டயாலிசிஸ்க்கு வந்து வயிற்றிலே நம்ம இருக்கிற அந்த நம்ம பெரிட்டோனியல் மெம்பரேனில் சவ்வூடு பரவுதல் மூலமாக அந்த டயாலிசிஸ் நடக்கும். அது இருபத்தி நாலு மணி நேரமும் அது டயாலிசிஸ் நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால தான் அது continuous ambulatory peritoneal dialysis, continuous ambulatory peritoneal dialysis. இரண்டாவது form of dialysis haemodialysis. ஹீமோடயாலிசிஸ்னா ரத்தத்தை சுத்தப்படுத்துறது. இது எப்படி சுத்தப்படுத்த அப்படின்னா அதுக்கான மிஷின்கள் இருக்குது. வாரத்துக்கு இருமுறையோ அல்லது மூன்று முறையோ அதாவது நமக்கான தேர்ந்தெடுக்கப்பட்ட டயாலிசிஸ் சென்டரில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நல்ல ட்ரெயினான டெக்னீஷியன்ஸ் அண்ட் டாக்டர்ஸை வச்சு நம்ம ரத்தத்தை ஃபிஸ்டுலா மூலமோ இல்லை கத்தீட்டர் கழுத்துலையோ தொடையிலையோ போட்டு டியூப் மூலமோ ரத்தத்தை வெளியில் எடுத்து அதை நம்ம அல்ட்ரா ஃபில்ட்ரேஷன், டிஃப்யூஷன், சென்ட்ரிஃபி டிஃப்யூஷன் என்ற முறைகளில் வந்து நம்ம ரிமூவ் பண்ணுவோம். அடுத்த கொஸ்டின் எல்லாரும் கேட்குறது, இந்த கிட்னி மாற்றி வைக்கலாமா? அதாவது சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை அப்படின்னா என்ன? ஸோ நிரந்தரமாக டயாலிசிஸ் போட முடியும், எத்தனை வருஷம் போட முடியும்? அப்போ எனக்கு கிட்னி மாற்றி வைக்கலாமா அப்படின்னு நோயாளியும் நோயாளியோட உறவினர்களும் கேட்பாங்க. கண்டிப்பாக நிரந்தரமாக கிட்னி மா நிரந்தர கிட்னி பிரச்சனைக்கு, அதாவது நாள்பட்ட கிட்னி பிரச்சனைக்கு, சிகேடிக்கு, chronic கிட்னி டிசீஸ்க்கு டிரான்ஸ்பிளான்ட் தான் ஒரே ஆப்ஷன். அதாவது சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை தான் ஒரே ஆப்ஷன். இது இரண்டு வகைப்படும். ஒன்று வந்து நம்ம ரத்த சொந்தங்கள் கொடுக்குற லைவ் ரிலேட்டட் ரீனல் டிரான்ஸ்பிளான்ட். நம்ம ரத்த சொந்தங்கள்லாம் அம்மா, அப்பா, அக்கா, அண்ணன், இல்லை சில நேரங்களில் மனைவியோ கணவரோ அந்த மாதிரி கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுக்குறப்ப நமக்கு வந்து அது லைவ் ரிலேட்டட் டிரான்ஸ்பிளான்ட் இருக்குது. இன்னொரு வகையான டிரான்ஸ்பிளான்ட் இருக்குது. அதாவது அது வந்து டிடிஆர்டின்னு, டிசீஸ்டு டோனர் ரீனல் டிரான்ஸ்பிளான்ட். இப்போ சமீப காலமாக இந்த மூளைச்சாவு அப்படின்னு நம்ம ஒரு பத்து இருபது வருஷமாக நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ இந்த பிரெயின் டெத் அடைஞ்சவங்க தங்களோட உறவினர்கள் தங்களை பிரெயின் டெத் அடைஞ்சவங்களோட உறுப்புகளை தானம் தர்றப்ப அதில் ஒரு எடுத்து பண்ணுறது தான் டிடிஆர்டி, டிசீஸ்டு டோனர் ரீனல் டிரான்ஸ்பிளான்ட்ன்ற பேர். அந்த டிடிஆர்டிக்கு நம்ம வந்து தமிழ்நாடு அரசு வந்து ஒரு சொசைட்டி வச்சு அதில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி அந்த லைன் லிஸ்ட் பண்ணி நம்ம வந்து போவோம். என் சிறுநீரகத்தை நான் நல்லபடியாக எப்படி பார்த்துக்கிறது? அது நம்மளுக்கு கார்டு ஹா ஹார்ட் பேஷண்ட், ஹார்ட் பிரச்சனை வராமல் இருக்கணும் அப்படின்னா எக்ஸசைஸ் பண்ணுங்கள், கொழுப்பை குறைங்க, அந்த மாதிரி பல விஷயங்கள்ல வந்து நம்ம நாளிதழ்கள்லையும் டாக்டர்களும் சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ இப்போ சிறுநீரகத்துக்கு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னா, முதல்ல வந்து மெயினாக நம்மளோட வியாதிகள் ஏதாவது இருந்தால், குறிப்பாக ப்ரெஷரோ சுகரோ இந்த ப்ரோட்டீன் லீக் ஆகிறதோ இதெல்லாம் இருந்தால் ஆரம்ப கட்டத்திலே அதை வந்து சரியான அளவு பார்த்து சரியான முறையில் வைத்தியம் பண்ணிக்கணும். அதற்கப்புறம் நம்ம வந்து நம்மளோட உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கட்டுப்படுத்தி வைக்கணும். குறிப்பாக வந்து ஹை ப்ரோட்டீன் டயட் எடுக்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கணும். பர்டிகுலராக கொஞ்சம் கொஞ்சம் வந்து மினிமலாக ஒரு கிட்னி பிரச்சனை இருக்குது, ஒரு யூரியா கிராட்டின் கொஞ்சம் கூட இருக்குன்னா அப்போது வந்து இந்த ஹை ப்ரோட்டீன் டயட்டை குறைக்க வேண்டியது. இதற்போக வேறு என்னென்னா இந்த ஸ்மோக்கிங், ஆல்கஹாலிசம் இதன் மாதிரி அளவையும் குறைக்க வேண்டியிருக்கும்.